இந்தியாவின் வான் பாதுகாப்பில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறதா? ரஃபேல் போன்ற வெளிநாட்டு விமானங்களை நம்பியிருப்பதை இந்தியா விரைவில் நிறுத்திக் கொள்ளுமா? தேஜாஸ் மார்க் இரண்டு வெறும் ஒரு விமான அப்கிரேடு கிடையாது. இது இந்திய விமானப்படையின் எதிர்காலத்தையே மாற்றி எழுதக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான பாய்ச்சல். இந்த ஒற்றை என்ஜின் கொண்ட போர் விமானம் இரட்டை என்ஜின் கொண்ட சக்தி வாய்ந்த விமானங்களுக்கு எப்படி ஒரு சவாலாக விளங்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். இந்திய விமானப்படையின் முதுகெலும்பாக இருந்த மிராஜ் இரண்டாயிரம், மிக் மைனஸ் இருபத்தொன்பது மற்றும் ஜாகுவார் ரக விமானங்கள் படிப்படியாக ஓய்வு பெறும் நிலையில் இருக்கின்றன. ஒரே நேரத்தில் இரண்டு முனைகளில் இருந்து அச்சுறுத்தல்களை சந்திக்கும் இந்தியாவிற்கு இந்த வெற்றிடத்தை நிரப்ப ஒரு சக்தி வாய்ந்த, முற்றிலும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மற்றும் எதிர்கால சவால்களுக்கு ஏற்ற ஒரு விமானம் உடனடியாக தேவை. அந்த தேவையின் விடையாக அந்த இடத்தை நிரப்பும் ஒரு வீரனாக தேஜாஸ் மார்க் இரண்டு களம் இறங்குகிறது. இது அடுத்த தலைமுறை விமானம் மட்டுமல்ல, இது இந்தியாவின் தற்சார்பு பயணத்தின் பெருமைமிகு அடையாளம். ஒன்று. இந்திய விமானப்படையின் தற்போதைய சவால், சிக்கல். இந்திய விமானப்படை இன்று உலகின் நான்காவது பெரிய விமானப்படையாக இருந்தாலும் அது சில முக்கிய சவால்களை எதிர்கொண்டு வருகிறது. பல ஆண்டுகளாக நம் நாட்டிற்கு சேவை செய்த ஜாகுவார், மிராஜ் இரண்டாயிரம் மற்றும் மிக் மைனஸ் இருபத்தொன்பது ரக விமானங்கள் ஓய்வு பெறும் காலகட்டத்தை நெருங்கிவிட்டன. இதனால் விமானப்படையின் ஸ்குவாட்ரன் எண்ணிக்கையில் ஒரு குறிப்பிடத்தக்க இடைவெளி உருவாகும் அபாயம் உள்ளது. இதை சமாளிக்க நாம் ரஃபேல் போன்ற சக்தி வாய்ந்த வெளிநாட்டு விமானங்களை வாங்குகிறோம். அவற்றின் திறனில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஒரு நாடு தனது பாதுகாப்புக்கு முழுமையாக வெளிநாட்டு தளவாடங்களை சார்ந்திருப்பது நீண்ட காலத்திற்கு ஒரு நல்ல உத்தி அல்ல. செலவு, பராமரிப்பு, தொழில்நுட்ப இறையாண்மை என இதில் பல சிக்கல்கள் உள்ளன. இந்தச் சூழலில்தான் ஒரு நடுத்தர எடை போர் விமானத்தின் மீடியம் வெயிட் ஃபைட்டர் தேவை தெளிவாகிறது. எடை குறைந்த தேஜாஸ் மார்க் ஒன்றிற்கும் அதிக எடை கொண்ட சுகோய் மைனஸ் முப்பதுக்கும் இடையில் இருக்கும் அந்த மிக முக்கியமான இடத்தை நிரப்புவதற்காகவே தேஜாஸ் மார்க் இரண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு. தேஜாஸ் மார்க் இரண்டு ஒரு மேம்படுத்தல் அல்ல, ஒரு பாய்ச்சல். பலர் தேஜாஸ் மார்க் இரண்டு மைனஸ் வை மார்க் ஒன்றுவின் ஒரு மேம்படுத்தப்பட்ட மாடல் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது உண்மையில்லை. மார்க் இரண்டு என்பது கிட்டத்தட்ட ஒரு புத்தம் புதிய விமானம். அதன் வடிவமைப்பு, ஆற்றல் மற்றும் திறன்கள் முந்தைய மாடலை விட பல மடங்கு அதிகம். முதலாவதாக, இது மார்க் ஒன்றுவை விட நீளமானது மற்றும் அதிக எடை கொண்டது. இதன் சிறகுகளுக்கு அருகே கனார்டுகள், கனால்ஸ் எனப்படும் சிறிய இறக்கைகள் பொருத்தப்பட்டுள்ளன.
இந்த கனார்டுகள் விமானம் வளைந்து நெளிந்து திரும்பும் திறனை மேனுவரபிலிட்டி வியத்தகு அளவில் அதிகரிக்கின்றன. இதனால் எதிரி விமானங்களுடனான நெருங்கிய வான் சண்டைகளில் டாக்ஃபைட்ஸ் தேஜாஸ் மார்க் இரண்டு மைனஸ் விற்கு ஒரு அசாத்தியமான சாதகம் கிடைக்கும். இது வெறும் ஒரு வடிவமைப்பு மாற்றம் அல்ல, இது ஒரு தந்திரோபாய மேன்மை. இரண்டாவதாக, இதன் உள் எரிபொருள் கொள்ளளவு மூன்றாயிரத்து முன்னூறு கிலோவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆயிரத்து முன்னூறு மற்றும் ஆயிரத்து எண்ணூறு லிட்டர் கொள்ளளவு கொண்ட புதிய வெளி எரிபொருள் கலன்களை இது சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இதனால் விமானம் நீண்ட தூரம் பயணித்து நீண்ட நேரம் வானில் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட முடியும். இது இந்தியாவின் பரந்த எல்லைகளை பாதுகாக்க மிகவும் அவசியமான ஒரு அம்சம். மூன்று. சக்தி வாய்ந்த இதயம் ஜி எஃப் நான்கு ஒன்று நான்கு என்ஜின். ஒரு போர் விமானத்தின் இதயம் அதன் என்ஜின்தான். தேஜாஸ் மார்க் இரண்டு மைனஸ் விற்கு சக்தி கொடுப்பது அமெரிக்காவின் ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்தின் எஃப் நான்கு ஒன்று நான்கு ஐ என்எஸ்ஆறு என்ஜின். இந்த என்ஜின் தொன்னூற்றெட்டு கிலோநியூட்டன் உந்து விசையை வழங்குகிறது. இது மார்க் ஒன்றுவில் உள்ள எஃப் நான்கு பூஜ்ஜியம் நான்கு என்ஜினின் எண்பத்தி மூன்று கிலோநியூட்டன் உந்து விசையை விட கணிசமாக அதிகம். இந்த கூடுதல் சக்தி என்ன செய்யும்? இது விமானத்தை ஒலியின் வேகத்தை விட வேகமாக, குறிப்பாக மேக் ஒன்று புள்ளி எட்டு வேகம் வரை பயணிக்க வைக்கிறது. மேலும் அதிக ஆயுதங்களை சுமந்து கொண்டு செங்குத்தாக மேலேறும் திறனையும் இது கொடுக்கிறது. மிக முக்கியமாக, இந்த சக்தி வாய்ந்த என்ஜினை இந்தியாவிலேயே தயாரிப்பதற்கான ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப பரிமாற்ற ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இதன் மூலம் எதிர்காலத்தில் என்ஜின் உற்பத்தி மற்றும் பராமரிப்பில் இந்தியா தன்னிறைவு அடையும் என்பது தற்சார்பு இந்தியா திட்டத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். நான்கு. வானில் ஒரு அறிவார்ந்த கோட்டை. ரேடார் மற்றும் சென்சார்கள். நவீன வான் போர்களில் யார் முதலில் பார்க்கிறார்களோ அவர்களே ஜெயிக்கிறார்கள். தேஜாஸ் மார்க் இரண்டு மைனஸ் வின் கண்களும் காதுகளும் மிக கூர்மையானவை. இதில் இந்தியாவின் உள்நாட்டு தயாரிப்பான உத்தம் AESA active electronically scanned array radar பொருத்தப்பட்டுள்ளது. இந்த ரேடார் ஒரே நேரத்தில் பல இலக்குகளை கண்காணித்து தாக்குதல் நடத்த வழிகாட்டும். இதன் ரேடார் சிக்னலை எதிரிகளால் எளிதில் கண்டறிய முடியாது என்பதும் இதன் கூடுதல் சிறப்பு. இதனுடன் I R S D infrared search and track எனப்படும் அகச்சிவப்பு தேடல் மற்றும் கண்காணிப்பு அமைப்பும் உள்ளது.
இந்த அமைப்பு ரேடாரை ஆன் செய்யாமலேயே எதிரி விமானங்களின் என்ஜின் வெப்பத்தை வைத்து இக்கண்டறியும். இதனால் தேஜாஸ் மார்க் இரண்டு தன்னை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் ஒரு மறைந்திருக்கும் வேட்டைக்காரனைப் போல செயல்பட முடியும். மேலும் எதிரி ஏவுகணைகள் நெருங்கினால் எச்சரிக்கும் அமைப்பு, மிசைல் அப்ரோச் வார்னிங் சிஸ்டம் மற்றும் எதிரிகளின் ரேடார்களை செயலிழக்கச் செய்யும் நவீன மின்னணு போர் முறை தொகுப்பு, எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஸ்விட் என ஒரு முழுமையான பாதுகாப்பு கவசம் இந்த விமானத்தில் இருக்கிறது. ஐந்து. பறக்கும் அசுரன் ஆயுத அமைப்பு. ஒரு போர் விமானத்தின் உண்மையான பலம் அது சுமந்து செல்லும் ஆயுதங்களில்தான் உள்ளது. தேஜாஸ் மார்க் இரண்டு ஒரு உண்மையான பறக்கும் அசுரன் என்பதை அதன் ஆயுதத்திறன் நிரூபிக்கிறது. இது சுமார் ஆறு புள்ளி ஐந்து டன் எடை கொண்ட ஆயுதங்களை பதினொன்று கடினமான புள்ளிகளில் ஹார்ட் பாயிண்ட்ஸ் சுமந்து செல்லும் திறன் கொண்டது. வானிலிருந்து வானில் உள்ள இலக்குகளை தாக்க இது எட்டு முதல் பத்து வரையிலான அஸ்திரா போன்ற கண்ணுக்கு தெரியாத தூரத்தில் உள்ள இலக்குகளை தாக்கும் ஏவுகணைகளை பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல்ஸ் கொண்டு செல்ல முடியும். தரையில் உள்ள இலக்குகளை தாக்க லேசர் வழிகாட்டு குண்டுகள், ராக்கெட்டுகள் மற்றும் பிரம்மோஸ் போன்ற சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகளை ஒருங்கிணைக்கும் திட்டமும் உள்ளது. பிரம்மோஸ் இன்னும் உருவாக்கத்தில் இருந்தாலும் எதிர்காலத்தில் இது தேஜாஸ் மார்க் இரண்டு மைனஸ் வின் வலிமையை பன்மடங்கு அதிகரிக்கும். இதன் மூலம் தரைப்படைக்கு ஆதரவு அளிப்பது, எதிரிகளின் பதுங்கு குழிகளை அழிப்பது மற்றும் கடலில் எதிரி கப்பல்களை தாக்குவது என பன்முகப் பணிகளை இந்த ஒற்றை விமானத்தால் செய்ய முடியும். ஆறு. உலக அரங்கில் தேஜாஸ் மார்க் இரண்டு. தேஜாஸ் மார்க் இரண்டு உலகத் தரத்திலான நான்கு புள்ளி ஐந்து தலைமுறை போர் விமானங்களுக்கு நிகராக வடிவமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவின் எஃப் ஒன்று ஆறு, சுவீடனின் கிரிப்பென் மற்றும் சீனாவின் ஜே ஒன்று பூஜ்ஜியம் போன்ற விமானங்களுடன் இது நேரடியாக போட்டியிடும் திறன் கொண்டது. இதன் மிக முக்கியமான தொழில்நுட்ப அம்சங்களில் ஒன்று இதன் ரேடார் சிக்னல் அளவு, ரடார் கிராஸ் செக்ஷன் ஆர்சிஎஸ் குறைவாக இருப்பதுதான். இதன் மேம்படுத்தப்பட்ட வடிவமைப்பு மற்றும் ரேடார் அலைகளை உறிஞ்சும் பொருட்களை பயன்படுத்துவதால் எதிரி ரேடார்களில் இது ஒரு சிறிய பறவையைப் போல மிகச் சிறியதாக தெரியும். இதனால் இதனை கண்டறிந்து தாக்குவது மிகவும் கடினம். இந்த ஸ்டெல்த் அம்சம் இதனை உலகின் முன்னணி போர் விமானங்களின் வரிசையில் நிறுத்துகிறது. குறைந்த விலையில் அதிக உள்நாட்டு பொருட்களுடன் இத்தகைய உயர் தொழில்நுட்ப திறன்களை வழங்குவதால் பல நாடுகள் தேஜாஸ் மார்க் இரண்டு மைனஸ் வை வாங்க ஆர்வம் காட்டியுள்ளன. ஏழு. தற்போதைய நிலை மற்றும் எதிர்கால திட்டம். இந்த அற்புதமான விமானம் எப்போது சேவைக்கு வரும்? ஹால் மற்றும் டிஆர்டிஓ அளித்த தகவல்களின்படி தேஜாஸ் மார்க் இரண்டு திட்டத்தின் வடிவமைப்பு பணிகள் முடிவடைந்து தற்போது முன்மாதிரி உருவாக்கும் கட்டத்தில் உள்ளது. முதல் முன்மாதிரி விமானத்தின் பாகங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன.
அதன் கட்டமைப்பு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் அல்லது இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் முதல் காலாண்டில் தயாராகிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விமானத்தின் முதல் பறப்பு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் முதல் அல்லது இரண்டாம் காலாண்டில் நடைபெற வாய்ப்புள்ளது. இதைத் தொடர்ந்து நான்கு முன்மாதிரிகள் கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்தப்படும். அனைத்து சோதனைகளும் வெற்றிகரமாக முடிந்த பிறகு இரண்டாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டு வாக்கில் இதன் உற்பத்தி தொடங்கும் என்றும் இந்திய விமானப்படையில் சேர்க்கப்படும் என்றும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படை நூற்று இருபது விமானங்களை வாங்க திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டம் இந்தியாவின் பாதுகாப்பு தற்சார்பு பயணத்தில் ஒரு புதிய மைல்கல் என்பதில் சந்தேகமில்லை. ஆகஸ்ட் தேஜாஸ் மார்க் இரண்டு இந்தியாவின் உண்மையான போர் விமான எதிர்காலமா என்ற கேள்விக்கு பதில் ஒரு உறுதியான ஆம் என்பதே. இது வெறும் ஒரு விமானம் அல்ல, இது இந்தியாவின் பொறியியல் திறனின் சான்று. இது நமது பாதுகாப்பு படையினரின் தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. இது தற்சார்பு இந்தியா என்ற கனவின் ஒரு செயல் வடிவம். பழைய விமானங்களுக்கு ஒரு சிறந்த மாற்றாக, ரஃபேல் போன்ற விமானங்களுக்கு ஒரு நல்ல துணையாக மற்றும் எதிர்கால அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் ஒரு நம்பிக்கைக்குரிய தளமாக தேஜாஸ் மார்க் இரண்டு விளங்குகிறது. இதன் சக்தி வாய்ந்த என்ஜின், நவீன சென்சார்கள் மற்றும் அபாரமான ஆயுதத்திறன் ஆகியவை இந்திய விமானப்படையை அடுத்த கட்டத்திற்கு நிச்சயம் கொண்டு செல்லும். தேஜாஸ் மார்க் இரண்டு இந்திய வானத்தின் புதிய பாதுகாவலனாக உதயமாகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். தேஜாஸ் மார்க் இரண்டு பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் எழுதுங்கள். இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி பற்றி இன்னும் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானை அழுத்த மறக்காதீங்க. இதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலம் இந்தியாவின் இந்த பெருமைமிகு சாதனை எல்லாரையும் சென்றடைய உதவுங்கள். நன்றி. ஜெய்ஹிந்த்.